இன்று வியாழக்கிழமை காலை 7 மணி அளவில் வெளிமாநில பதிவு எண் கொண்ட ஆம்னி பேருந்துகள் கோவையில் வட்டார போக்குவரத்து அலுவலகம் அதிகாரிகள் பறிமுதல். கேரளா எர்ணாகுளம் பகுதி கல்லடா பெயர் கொண்ட Omni Bus நேற்று சென்னையில் இருந்து எர்ணாகுளம் செல்கிறது. இந்த பேருந்தை இன்று காலை வட்டார போக்குவரத்து அலுவலக அதிகாரிகள் காந்திபுரம் பகுதியில் பறிமுதல் செய்துள்ளனர். இதுகுறித்து ஆம்னி பேருந்து நிர்வாகி தகவலாக கூறுகையில், எங்களிடம் உச்சநீதிமன்ற உத்தரவு இருக்கிறது. மேலும் கனியூர் டோல்கேட்டில் இருந்து வட்டார போக்குவரத்து அலுவலக அதிகாரிகள் இந்த வாகனத்தை பிடித்தார்கள். பேருந்தில் 26 பயணிகள் இருந்தனர். குறிப்பாக சென்னையிலிருந்து பயணிகளை ஏற்றக்கூடாது, வெளிமாநிலங்களில் இருந்துதான் பயணிகளை ஏற்ற வேண்டும் என கூறி வருகிறார்கள். உச்சநீதிமன்ற அறிவுரை உள்ளது என கூறியும் எதுவும் பேசாமல் வாகனத்தை வட்டார போக்குவரத்து அலுவலக அதிகாரிகள் எடுத்து செல்லுங்கள் என தெரிவித்தனர் என கூறப்படுகின்றது. குறிப்பாக பயணிகள் தற்பொழுது தமிழ்நாடு பதிவு கொண்ட வாகனத்தில் பயணம் செய்து வருகிறார்கள். இதனால் எங்கள் வருமானம் கேள்விக்குறியாகியுள்ளது என ஆம்னி பேருந்து நிர்வாகிகள் தகவல் தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.